படித்த ஆசிரியர்களை இப்படி வீதிக்கு வந்து போராட விட்டு வேடிக்கை பார்க்கிறதா திராவிட மாடலா? ஒரு படித்தவனும் ஆசிரியரும் மதிக்கப்படவில்லை என்றால் அந்த சமூகம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். நம்ம ஆண்டுக்கு ஒரு முறை ஆசிரியர் தினம் கொண்டு ஆசிரியர் தினம் கொண்டாடி ஆசிரியர்களை பாராட்டுவதிலோ வாழ்த்துவதிலோ எந்த பயனும் இல்லை. ஜப்பான்ல ஆசிரியர் தினமே கிடையாது. ஜப்பான் நாட்டுல ஆசிரியர் தினமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அங்க ஆசிரியர் தினம். ஆசிரியர்கள் அவ்வளவு மதிக்கிறது அந்த சமூகம். அதனால விஞ்ஞானத்திலும் சரி பொருளாதாரத்திலும் சரி இன்னைக்கு முன்னேறி இருக்கின்றான். ஆனா இங்க தமிழ்நாட்டிலயும் நிலைமை வேற மாதிரியா இருக்கு. வெறும் நூறு ரூபா மணிக்கு நூறு ரூபா அப்படின்னு சொல்லி அத்தை கூலிக்கு வேலைக்கு வந்த நம்ம, அதுக்கு முன்னாடி எழுபத்தஞ்சு ரூபா மணிக்கு நூறு ரூபா, வாரம் பதினாறு மணி நேரம், ஒரு மாதத்திற்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம். ஆனால் அதிகபட்சம் நாலாயிரம் ரூபாய் சம்பளம். பல தோழர்கள் அந்த சம்பளம் வாங்கியிருப்பீங்க. அந்த நாலாயிரத்திலிருந்து ஆறாயிரம் தொகுப்பு ஊதியம், அப்புறம் பத்தாயிரம், இப்படி அப்படியே எறும்பேற மாதிரி அங்குலம் அங்குலமாக மில்லி மீட்டர் மில்லி மீட்டரா நம்ம உயர்ந்து உயர்ந்து வந்து இன்னைக்குதான் வெளியே சொல்ற மாதிரி ஒரு சம்பளம். ஆனாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நிலைக்கோ இன்றைக்கு இருக்கக்கூடிய விலைவாசிக்கோ இதெல்லாம் ஏமாத்திரம். ஒன்னாம் தேதினா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கு சம்பளம் வாங்குறவங்க எல்லாம். ஆனா நமக்கு திக்கு திக்குங்குது. ஏன்னா ஒன்னாம் தேதி நமக்கு சம்பளம் வராது, என்னைக்கு வருதுன்னு தெரியாது. நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, என்னைக்காவது எந்த கல்லூரியிலாவது கௌரவ விரிவுரையாளருக்கு இத்தனாம் தேதி சம்பளம் போடுறாங்கன்னா இல்ல. அது அஞ்சாம் தேதி ஆகும், பத்தாம் தேதி ஆகும், பதினஞ்சு ஆகும். அதை கூட ஒழுங்காக பெற முடியல. அதை கூட ஒழுங்கா முறைப்படுத்தி கொடுக்கணுங்கிற மனம் அதிகாரம் படைத்து இந்த ஆளும் வர்க்கத்திற்கு இல்லை. அப்போ ஒன்னாம் தேதி வருது அப்படின்னு நமக்கு சந்தோஷம் இல்லை, மாறாக பயம். ஏன்னா வீட்டு வாடகை தரணும், மளிகை கடைக்கு தரணும், பால்காரனுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி. அப்போ தோழர் தங்கமுனியாண்டி சொன்ன மாதிரி ஒரு எவ்வளவு மன உளைச்சலோடு எவ்வளவு மன வருத்தத்தோடு ஆசிரியர் சமூகம் நம்ம நமக்கு தெரியும். ஒரு ஆசிரியர் மாணவனுக்கு தன்னம்பிக்கையும் எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கையும் விதைக்கணும். ஆனால் இங்க நம்மளுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது கேள்விக்குறி. கூட இருக்கக்கூடிய சக ஆசிரியர்களுடைய புறக்கணிப்பு, கல்லூரி நிர்வாகங்களுடைய புறக்கணிப்பு, சமூகத்தினுடைய புறக்கணிப்பு, சில வீடுகளில் கூட சில புறக்கணிப்புகள், இப்படி எத்தனையோ துயரங்களும் துன்பங்களும் நிறைந்த வாழ்க்கை தான் அந்த கௌரவ உரையாளர் வாழ்க்கை. ஆனாலும் இத்தனை கஷ்டத்தையும் தாண்டி ஏன் இங்க வேலை பார்க்கணும் அப்படிங்கிற கேள்வி நம்முடைய முகத்தை பார்த்து பல பேர் கேட்டிருக்காங்க. அதிகாரிகளும் கேட்டிருக்காங்க, கூட இருக்கக்கூடிய நிரந்தர ஆசிரியர்களும் கேட்டிருக்காங்க, பல கல்லூரி முதல்வர்களும் கேட்டிருக்காங்க, ஏன் நம்முடைய சொந்த பந்தங்கள் கூட கேட்டிருக்காங்க, நீ ஏன் மறுபடியும் அங்கேயே கட்டிட்டு மாரடிக்கிற விட்டுட்டு வேற வேலைக்கு போக வேண்டியதுதானே அப்படின்னு. ஆனால் ஒன்று நண்பர்களே, நாம் ஒன்றை தொலைத்திருக்கின்றோம். தொலைச்சதை தொலைச்செடுத்தது என்னதான் கிடைக்கும். சைதாப்பேட்டையில் தொலைச்சு கிண்டியில அது கிடைக்காது. நாம் படித்து வேலைக்கு வந்து இருபது ஆண்டு காலம் இருபத்தைந்து ஆண்டு காலம் நம்முடைய வாழ்க்கையை பணயம் வைத்து பாடுபட்டது இந்த அரசு கல்லூரியில். நம்ம வாழ்க்கை இங்கதான் தொலைச்சிருக்கோம். அதனால் இங்குதான் நம்ம வாழ்க்கையை பெற முடியும். அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம இதுவரைக்கும் போராடிட்டு இருக்கிறோம். அதோடு மட்டுமில்லாமல் ஆளும் அரசும் சரி, கடந்த ஆட்சியும் சரி, நமக்கு வாக்குறுதிகளை வாரி வழங்கி இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய மோசடி, ஒரு மிகப்பெரிய ஏமாற்றுத்தனம். வாய் வார்த்தையில சொல்ல அவங்களுடைய தேர்தல் அறிக்கை, செய்தி நாளிதழ் அறிக்கை, செய்தி அறிக்கைகள், அதை தாண்டி சங்க பொறுப்பாளர்கள் சந்தித்த போது பல முறை பல அமைச்சர்கள் நேரடி வாக்குறுதி. இது எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் வெறும் காற்றில் கரைந்த கீதங்களாக எல்லாமே காணல் நீரா மாறி போயிருக்கு. அதனால ஒரு மிகப்பெரிய உழைப்பு சுரண்டலுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்திற்கும் ஆளாக்கப்பட்ட ஒரு வர்க்கம் தான். ஆனால் நாம் இன்றைக்கு போர்க்களத்தில் நிற்கதியா நிற்கிற மாதிரி நமக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆதரவு தர வேண்டிய சங்கங்கள் தரல. வேற எந்த துறையிலும் எல்லா துறையிலும் நம்ம மாதிரி தொகுப்பூதிய பணியாளர்கள் அல்லது தற்காலிக பணியாளர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் அங்க இருக்கக்கூடிய நிரந்தர பணியாளர்களுடைய சங்கங்கள் துணை நிற்கும். ஆனால் அரசு கல்லூரியை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டம். நமக்கு அவர்கள் யாருமே ஆதரவு தரல. ஆனாலும் நாம் சுயமாக நின்று நம்மளாலே முடியும் இன்றைக்கு வரைக்கும் போராடி போராடி நம்முடைய உரிமையை நிலைநாட்டி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இதோடு இந்த போராட்டம் நிற்க போவதில்லை. நம்முடைய ஒரே இலக்கு பணி நிரந்தரம். அதை சார்ந்து பத்தம்ச கோரிக்கைகள் இருக்கு, இன்னும் நிறைய கோரிக்கைகள் இருக்கு. ஆனால் இந்த எந்த கல்லூரிக்குள்ள நமக்கு ஒரு வருகை பதிவேடு இல்லாம இருந்ததோ, எந்த கல்லூரிக்குள்ள நமக்கு ஒரு பணி அனுபவ சான்றிதழ் கொடுக்காம இருந்தானோ, எந்த கல்லூரிக்குள்ள அந்த ஆசிரியர் பெயர் பட்டியலில் நம்ம பெயர் இல்லாம இருந்ததோ, எந்த கல்லூரிக்குள்ள ஒவ்வொரு ஆண்டும் இன்டர்வியூ வச்சுதான் Guestlecturer எடுப்பேன்னு சொன்னானோ, அதையெல்லாம் முறியடித்து இன்றைக்கு நாம் சில உரிமைகளை நிலைநாட்டி இருக்கின்றோம். அதை மறுக்க முடியுமா? அதையெல்லாம் பெற்று தந்தது சுயம்புவாக நின்று போராடி நம்முடைய கௌரவ உரிமையாளர் சங்கங்கள் தான். நமக்கு எந்த ரெகுலர் அசோசியேஷன் சப்போர்ட் பண்ணல, மறைமுகமாக குழிப்பறித்தார்கள். உண்மை சொல்ல மறைமுகமாக நமக்கு குழிப்பறித்தார்கள். ஆனால் நாம் விடாப்பிடியாக போராடியதால் சில உரிமைகளை பெற்றிருக்கின்றோம். இதை பெற முடிந்த நம்மால் பணி நிரந்தரம் பெற முடியும். அந்த நம்பிக்கையோடு இருக்க போராட்டம் தொடரும். போராட நாம் பயந்தவர்கள் அல்ல, நாம் போராளிகள். போராட நாம் பயந்தவர்கள் அல்ல. அதே சமயம் இன்னொரு செய்தி நான் பதிவு பண்றேன். ஒரு இராணுவம் எப்படி அந்த கமாண்டருடைய வார்த்தைக்கு கட்டுப்படுமோ, ஒரு காவல்துறை எப்படி அதனுடைய கமாண்டருடைய வார்த்தை கட்டுப்படுமோ, அதெல்லாம் டிசிப்ளின் போர்ஸ். அது போல ஒரு சங்கம், அந்த சங்கத்துடைய உறுப்பினர்கள் அந்த தலைமையினுடைய வார்த்தைக்கு கட்டுப்படும். அதனால தலைமை என்ன முடிவெடுத்தாலும் தலைமை என்ன முடிவெடுத்தாலும் நம்முடைய நலனுக்காக தான் இருக்கு. அவர்கள் தொலைநோக்கோடு எதையும் சிந்தித்து முடிவு செய்வோம். அதனால தலைமை எடுக்கக்கூடிய எந்த முடிவுக்கும் நாம் கட்டுப்படுவோம் என்று சொல்லி மீண்டும் நாளை தினம் மீண்டும் நாளை தினம் இதே இடத்தில் நம்முடைய போராட்டம் தொடரும் தொடரும். வெற்றி நிச்சயம். நாம் பணி நிரந்தரம் பெறுவதும் மற்ற உரிமைகளும் பெறுவதும் நிச்சயம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இனிமே போராட்டம் இது இந்த அளவில் முடிச்சுக்கிட்டோம். நாளைக்கு காலையில் ஒரு நைன் ஓ கிளாக் எல்லாமே இப்படியே வந்துருங்க. காவல்துறை அதிகாரிகளும் வந்து இதுக்கு நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால நாளைக்கு ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே எல்லாமே வந்துருங்க உள்ள, சரிங்களா? நாளைக்கு சாயங்காலம் மட்டும் காத்திருப்பு போராட்டம் நல்லபடியாக முடிஞ்சுச்சுன்னா திரும்பி போகிறோம், இல்லைன்னா காத்திருப்பு போராட்டம் தொடரும். ஆ சொல்லிட்டோம், நீங்க மறுபடியும் அவங்க அலோ பண்றாங்களா? அவங்களுக்கே ஒரு டவுட்டை கொண்டாந்துடுறாங்க. நம்ம வரோம், அவங்கள வச்சுட்டு தானே சொல்றோம்.
இன்னொரு விஷயம், இன்றைக்கு பல கல்லூரிகள்ல இருந்து நண்பர்கள் கிளம்பிட்டாங்க. காரணம் நீங்க தான். உடல் அளவுல சோர்வு இருக்கு, உள்ளத்துல சோர்வு இல்லை. நாளைக்கு இங்க அனுமதி கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் அந்த காத்திருப்பு போராட்டம் தொடரத்தான் போறோம். அமைதியான முறையில தான் தொடர போறோம். சட்ட ஒழுங்குக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு மோசமானவர்கள்லாம் கிடையாது. நாளை இதை விட கூட்டம் அதிகமா இருக்கு. நீங்களும் இன்னும் தொடர்ச்சியா பேசிட்டே இருங்க. சந்திப்போம். சாப்பாடு என்ன வந்துருக்கு, அப்புறம் பர்மிஷன் கேட்டுருவோம். போராட்டத்தை இதோட முடிச்சுக்கிறோம். காலைல வந்துருங்க எல்லாருமே. சாப்பாடு வந்துட்டு இருக்கு, இங்க சாப்பிட்டுட்டு எல்லாம் போகலாம். அஞ்சு நிமிஷத்துல வந்துடும். இன்னொரு விஷயம், இன்னைக்கு போராட்டத்திற்கு உணவாக வந்திருக்கக்கூடியவர்களையும் வரவேற்கிறோம். நாளை உறுப்பினராக வரக்கூடியவர்களையும் ரெண்டு நாட்களாக தொடர்ந்து இருக்கக்கூடிய உங்களுக்கும் நம்முடைய அனைத்து அமைப்புகளின் சார்பாக நன்றி. நாளை போராட்டத்தை நடத்துவதற்கான வாய்ப்பு.